ஒருத்தன் ஒரு பெரியவர்கிட்ட போய், ஒரு ஆள் என்னை கண்ணா பின்னான்னு திட்டிட்டான் சார், அதை நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்படுறான். இதில் கவலைப்படுத்துறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு அந்த பெரியவர் கேட்டார். அவர் ஒரு மகான். அதுக்கு அந்த ஆள், என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஒருத்தன் நம்மளை பார்த்து திட்டினா வருத்தமாக இருக்காதா அப்படின்னு அந்த பெரியவரை பார்த்து அந்த ஆள் சொல்கிறான். அதுக்கு அந்த பெரியவர், எப்படி வருத்தமாக இருக்கும், திட்டுறதுனா என்ன, அது வெறும் சத்தம் தானே அப்படின்றாரு. ஆனால் நம்மளுக்கு ஒன்றும் புரியல, தலையை பிச்சுக்கணும் போல் இருந்தது. என்னடா இவர் திட்டுறது ஒரு சத்தம் தானே அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு. இந்த கதையை கேட்கும் போது நமக்கும் அப்படி தான் தோணுது. என்னடா ஒருத்தன் திட்டினா அது சத்தம் நம்ம எப்படி விட்டு வர முடியும், அவனை அடிக்காமல் விட்டுருவோம். ஆனால் அந்த பெரியவர் சொல்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை நாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்னா நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு அது ஒத்து வர மாட்டேங்குது. இருந்தாலும் அந்த பெரியவர் அதுக்கு என்னதான் விளக்கம் கொடுக்குறாருன்னு பார்ப்போம். ஒரு ரயில் போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சாமியார் ஹரித்துவாரம் போயிட்டுருக்காரு. ரயிலில் ஏகப்பட்ட கூட்டம். சொல்லவா வேணும், இந்த காலத்தில் யார் டிக்கெட் எடுக்கிறாங்க? ஜென்ரல் போகியில் அப்படியே தான் எல்லாம் ஏறிட்டு வராங்க. இவரும் டிக்கெட் எடுக்காமல் அதில் ஏறி போயிட்டுருக்காரு. அந்த சாமியாருக்கு நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அவர் நின்றுருக்கிற இடத்துல ஒரு ஆள் படுத்துட்ருக்கான். ஆனால் ஒரு முரட்டு ஆசாமி. அந்த சாமியார் சுற்றி முற்றியும் பார்க்குறாரு, எங்கேயும் இடம் இல்லை. அந்த ஆசாமி படுத்துருக்கிற இடத்துல அவன் கால் பக்கமாக கொஞ்சமாக இடம் இருக்குது. அந்த இடத்துல இந்த சாமியார் உட்கார்ந்துட்டார். ஆனால் அந்த படுத்துட்டு இருக்கிற ஆள் ராத்திரி முழுவதும் இவரை காலால் உதச்சிட்டே இருக்கான், திரும்பி திரும்பி படுத்துட்டு. அது இந்த சாமியாருக்கு ரொம்ப அவமானமாக இருந்தது, துக்கமும் ஏற்பட்டது. இருந்தாலும் அந்த சாமியார் அதை ஒரு மாதிரியாக சகிச்சுக்கிட்டே வந்து சேர்ந்தார். பொழுது விடிஞ்சது. அந்த சாமியார் ஹரித்துவார் வந்து சேர்ந்துட்டார். அங்கே அவர் ஒரு பெரிய ஞானியை சந்திக்கிறாரு. ஞானியை சந்தித்தவுடன் ராத்திரி ரயிலில் அந்த ஆள் உதைச்சதையும் அதனால் தனக்கு ஏற்பட்ட துக்கத்தையும் இந்த சாமியார் அந்த ஞானிக்கிட்ட சொன்னார். சொன்ன பிறகு அந்த ஞானியை பார்த்து, ஏன் சாமி எனக்கு துக்கம் ஏற்பட்டதே, அது தவறான்னு கேட்டார்.
அதுக்கு அந்த ஞானி தவறுதான்னு சொன்னார். உண்மையான ஞானி யாராவது தன்னை வந்தனை செய்தால் அதுக்கு சந்தோஷப்பட மாட்டார், யாராவது நிந்தனை செய்தால் அதற்கு வருத்தப்பட மாட்டார் அப்படின்னு அந்த சாமியாரை பார்த்து ஞானி சொல்கிறாரு. அதுக்கு அந்த சாமியார் ஞானியை நிந்தனைனா என்னன்னு கேட்குறாரு. அதுக்கு ஞானி, நிந்தனைங்கிறது ஒரு ஒளிதான், தேகாபிமானம் இருக்கிற வரைக்கும் இந்த ஒளி நம்மை வேதனைப்படுத்தும். நான் தேகமில்லை ஆத்மா என்ற நினைவு இருந்தால் இந்த ஒளி நம்மை பாதிக்காது. உடனே அந்த சாமியார் அப்படியா ஞானி என்கிறார். அடுத்து ஞானி சொல்கிறாரு, ஒரு சாதகன் பாராட்டுதலை விஷம்னு நினைத்து பயப்பட வேண்டாம், அவமானத்தை அமிர்தம்னு நினச்சி சந்தோஷப்படணுங்கிறாரு. மீண்டும் அந்த சாமியார் யோசிக்கிறாரு, அவமானப்பட்டால் கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? நமக்கே அப்படி தான் தோணுது. அதனால தான் நம்மள யாரையும் இதுக்கு உதாரணம் காட்ட முடியலே. அதற்கு அந்த ஞானி புத்தரையும் கபீரையும் உதாரணமாக காட்டுறாரு. அவங்களாம் அவமானப்பட்ட போது கவலையே படலையாம். புத்தரை அவமானப்படுத்துறதுக்காக ஒரு ராணி ஒரு இளம் பெண்ணை கொலை பண்ணி பிணத்தை கொண்டு போய் புத்தர் குடிசைக்கு முன்னால் போட சொல்லியிருக்காரு. காலையில் அந்த ஊர் மக்கள் அந்த பிணத்தை பார்த்த உடனே புத்தர் தான் அந்த பெண்ணை கெடுத்து கொலை பண்ணிட்டார்னு எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் அந்த புத்தரோ இதை பற்றி கவலையே படலை. கொஞ்ச நாள் கழித்ததும் ஊர் மக்களுக்கு உண்மை தெரிஞ்சதும் புத்தர் புகழ் இன்னமும் அதிகமாச்சு. அடுத்தது ஒரு பெரிய சபையில் ஒரு மோசமான பொண்ணு நுழைஞ்சி தனக்கும் கபீருக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னான். ஆனால் அந்த கபீர் கவலைப்படலை. இவங்க மாதிரிலாம் நாமளும் இருக்க கற்றுக்கணுங்க. அந்த சபையில் கபீருக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது, அவரை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று. கொஞ்ச நாள் கழித்து அந்த சபைக்காரருக்கு தெரிந்தது கபீரை பழி வாங்குவதற்காக அந்த பெண் செய்த மோசவழி என்று. அவமானம் எல்லாம் ஆண்டவன் கொடுக்கிற பிரசாதம்னு நினைக்கணும்னு சொல்கிறாரு அந்த ஞானி. இதை கேட்ட இந்த காலத்து ஆசாமி ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் கூட அப்படி தான் சார், யாராவது அமைதிப்படுத்தினா கவலைப்பட மாட்டேன். நேற்று கூட ஒருத்தர் என்னை பலார்னு அரைஞ்சிட்டாரு, நான் கொஞ்சம் கூட கவலைப்படலே, பேசாமல் வந்துட்டேன் சார் அப்படின்னு அந்த ஞானி பார்த்து சொல்கிறாரு. அதுக்கு ஞானி ஏன் அப்படி வந்தீங்கன்னு கேட்குறாரு. உடனே அந்த ஆசாமி சொல்கிறாரு, அவர் அரைஞ்சதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது சார், அதனால் அப்படியே வந்துட்டேன்றாரு. உடனே அந்த ஞானி அந்த ஆசாமி பார்த்து ஏன் அரைஞ்சார்னு கேட்டார்.
அதுக்கு அந்த ஆசாமி சொல்கிறான், சார் நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 15 ரூபா அவர்கிட்ட கடன் வாங்கினேன். அதை 10 வருஷமாக கேட்டுட்ருக்காரு. இப்போ அவராலே பொறுக்க முடியல. நானும் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கல. அதனால தான் சார் என்னை அரைஞ்சார் அப்படின்னு அந்த ஆசாமி சொல்கிறான். அதுக்கு அந்த ஞானி சொல்கிறாரு, ஆண்டவனுடைய பிரசாதம் இவருக்கு அடிக்கடி கிடைக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, எது ஒன்றுமே கஷ்டப்படாமல் கிடைக்காது. கஷ்டப்பட்டால் தான் எல்லாமே கிடைக்கும். அந்த சாமியார் ரயிலில் போகும்போது டிக்கெட்டு எடுத்துகிட்டு போயிருந்தாருன்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவருக்குன்னு தனியாக சீட்டு கிடச்சிருக்கும், அவர் உட்காந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அவரோ யார் டிக்கெட் எடுக்கிறது அப்படின்னு பணத்தை மிச்சப்படுத்துவதற்காக டிக்கெட் எடுக்காமல் போயிருக்காரு. அதனால் அவர் கூட்ட நெரிசலில் நின்றுட்டு போய் அடுத்தவரிடம் இரவு முழுக்க உதவி வாங்கிட்டு சென்றிருக்காரு. அதுக்கு தான் அந்த ஞானி இத்தனை கலை தெளிவாக விளக்குகிறார். எதுவுமே ஈஸியாக கிடைக்காது, கவலைப்படாமலும் கிடைக்கும். நம்ம என்னதான் கடவுளை கும்பிட்டாலும் அந்த கடவுளும் நம்மளை சோதிப்பார், இவன் எப்படிப்பட்டவன் என்று. நல்ல மனிதனுக்கே அத்தனையும் வாரி வழங்குவார் என்று அந்த ஞானி கடைசியில் சொல்கிறார். வணக்கம். அடுத்த கதையில் சந்திப்போம்.